எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த டைமில் இந்த ஸ்டிக்கரை வந்து நான் எல்லாத்தோட வீட்டு கதவுலையும் பார்த்துருக்கேன். இதுக்கான மீனிங் வந்து எனக்கு அப்போ புரியலை. எல்லாத்து வீட்டு கதவுலையும் இருக்கும், பார்த்து கடந்து போயிடுவோம். ஆனால் இப்போ எனக்கு அதுக்கான அர்த்தம் எனக்கு புரியுது. என்னென்னா, நாம் இருவர் நமக்கு இருவர். அதாவது மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் இந்த நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கக்கூடிய ஸ்டிக்கர், அந்த லோகோ. ஆனால் இப்போ இந்த ஸ்டிக்கர் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. அது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இப்போ ஏன் இந்த பிரச்சாரம் முன்வைக்கப்படுறதில்ல? அதுக்கு பதிலாக செயற்கை கருத்தரித்தல் மையம் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய வருது, பார்த்துருக்கீங்களா? ஒரு காலத்தில் குழந்தை பெற்றுக்காதீங்க, அளவாக பெற்றுக்கோங்கன்னு சொன்ன காலம் போய் இப்போ எங்ககிட்ட வாங்க, நாங்கள் குழந்தை பெற்று கொடுக்குறோம் அப்படிங்கிற காலம் வந்துருச்சு. இது ஏன்னு நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? அது ஏன்னா உணவின் மீதும் ஊட்டச்சத்துக்கள் மீதும் அக்கறையும் கவனமும் இல்லாதோட விளைவு தான் இன்றைக்கி நாளுக்கு நாள் இந்த செயற்கை கருத்தரித்தல் மையங்களோட ஆதிக்கம் ஜாஸ்தியாகிட்டே போகுது. சரிங்களா? ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்த இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே இன்றைக்கி நம்ம ஊரில் தெருவுக்கு ஒன்று அப்படிங்கிற லெவலில் வந்துருச்சு. ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் உணவை பற்றின அவேர்னஸ் கிடையாது, ஊட்டச்சத்து பற்றின அவேர்னஸ் கிடையாது, வாழ்க்கை முறை பற்றின அவேர்னஸும் கிடையாது. ஸோ நண்பர்களே, நம்ம மாறாமல் எதுவுமே மாறாது. மாறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். சுகுமார் விஸ்வநாதன். வாழ்த்துக்கள்.